அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்ற நீதிபதி முன்னால் ஒரு சங்கி பைய காலணியை வீசியிருக்கான். காலணி வீசுவதா தயாராக இருந்திருக்கான். உடனே தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அதை கண்டித்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற பிறகு வெளியேறும்போது அவர் கார் வந்துட்டு இருக்கும்போதே வந்து பாஜக பிரமுகர் சங்கி பைய திட்டமிட்டு தலைவர் கார் முன்னால வந்து வண்டியை நிறுத்தியிருக்கான். அந்த வண்டியை நிறுத்தி ஒரு தலைவர் பார்த்து கை நோக்கி கை கை நீட்டி அவன் வந்து இது தவறான வார்த்தைகள் வந்து பேசியிருக்கான். நம்மளுடைய தோழர்கள் வந்து உடனடியாக போய் என்ன ஏதுன்னு கேட்கும் போது திட்டமிட்டே வந்து அவன் செய்யறான் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். திட்டமிட்டே வந்து தலைவர் கார் போதும் தெரிஞ்சு அவன் வந்து கார் முன்னால போயிட்டு நின்று பிரச்சனை பண்றான். இதை எந்த விஷயமும் தெரியாம அண்ணாமலை பொய்யான செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்காரு. அண்ணாமலை அண்ணாமலை யாரு? அவனும் ஒரு சங்கி கூட்டம் தானே. எதுவுமே தெரியாம எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லாம இந்த Polimer ஒரு தொலைக்காட்சி இருக்கு, ஆர் எஸ் தொலைக்காட்சி. அவனுக்கு முழுக்க முழுக்க இதை போன வேலை தான். தலைவரை பற்றி அவதூறாக பரப்புவதுதான் அந்த Polimer தொலைக்காட்சியுடைய வேலையாவே இருக்கு. இது போன்ற தொலைக்காட்சிகளை வந்து நம்மளுடைய தோழர்கள் வந்து நுட்பமா கவனிக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த Polimer தொலைக்காட்சி யாரு, மக்களுக்காக சே சேவை செய்யக்கூடிய தொலைக்காட்சியா, பொதுத்தளத்தில் இயங்கக்கூடிய தொலைக்காட்சியான்னு பார்க்கணும். Polimer தொலைக்காட்சி முழுக்க முழுக்க சாதி ஆஹ் வெறியையும் மத வெறியையும் தூண்டு விதமாக செய்யக்கூடிய வேலைகளை தான் வந்து இந்த Polimer தொலைக்காட்சி செஞ்சுட்டு இருக்கு. திட்டமிட்டே வந்து தலைவரை வந்து இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே வந்து Polimer தொலைக்காட்சியை தொடர்ந்து இது போன்ற அவதூறுகளை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதே போல இந்த Polimer தொலைக்காட்சியில வந்து ஆணவ கொலை எதிர்த்தவங்க வந்து பேசுற பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ஆணவ கொலைக்கு ஆதரவு கொடுக்கிற நிலையில தான் வந்து Polimer தொலைக்காட்சி தொடர்ந்து வந்து செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இளம் ஜோடிகளை வந்து தவறான இதுல சித்தரிச்சும் அந்த அந்த பெண்ணுடைய பெற்றோரை வந்து உயர்த்தி பேசியும் வந்து இந்த Polimer தொலைக்காட்சி தொடர்ந்து வந்து இது போன்ற வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இந்த Polimer தொலைக்காட்சி என்பது வந்து சாதி வன்மத்தை தூண்டு தூண்டக்கூடிய ஒரு செய்தி செய்தி தொலைக்காட்சியாக தான் இருக்கு. அதே போல மதத்தை வந்து மிக தீவிரமா, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும், இந்து மதத்தை மட்டுமே முன்னிறுத்தி செயல்படக்கூடிய ஒரு சேனலாகத்தான் இந்த Polimer தொலைக்காட்சி இருக்குது. இது போன்ற ஒரு அவலநிலை வந்து நீங்க வேண்டும் என்றால் பொதுமக்களாகிய நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அண்ணாமலைக்கு ஒரு இழவும் தெரியாது, ஒரு புண்ணாக்கும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. தேவையில்லாம தலைவர் மீது ஒரு அவதூறை பரப்ப வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற என்ன விஷயமே தெரியாது, உடனடியாக வந்து ரியாக்ட் பண்றாரு அண்ணாமலை. அண்ணாமலை யார்? அவன் சங்கி பையன், அவனுக்கு எதுவுமே தெரியாது. இது போன்ற வேலைகளை அண்ணாமலை தொடர்ந்து ஈடுபட்டால் அவருக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விளைவை கொடுக்க நேரிடும். இதை வந்து அவங்க நினைச்சுக்கிட்டாங்க பாட்டம் முப்பாட்டங்காரன்னா இது வந்து எங்கள் தலைவர் காலம், இது ஒரு பயலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. நாங்க எப்பவுமே அறத்தின் வழியில் தான் நிற்கிறோம், ஜனநாயக முறைப்படி தான் நாங்கள் செயல்படுறோம். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது, எல்லோரும் எல்லோருக்கும் எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும்ன்ற நினைக்கிற ஒரு தத்துவத்தை ஏற்றுதான் வந்து எங்க தலைவர் பயணிக்கிறது. தேவையில்லாம இந்த சங்கி கூட்டம், இந்த Polimer தொலைக்காட்சி போன்ற சாதி வெறி சேனல், இது போன்ற சேனல்கள் வந்து எங்க தலைவர் மீது தொடர்ந்து அவதூறை பரப்பினாலும் மக்களுக்கு நன்றாக தெரியும் யார் எந்த தவறை செய்வார் என்று.
அதே போல இந்த கமெண்ட் செக்ஷன்ல போய் பாத்தீங்கன்னா சாதி வரி கும்பல் அப்படியே அப்பட்டமா வந்து வெளியே வெளிப்படுவாங்க. ஏன்னா வந்து அவன் அவன் தாத்தா அப்பன் அவன் சொல்லி கொடுத்த சாதியை தான் தூக்கி பிடிக்கிறான். அந்த சாதி வெறி நாய்களுக்கு தெரியாது நம்ம அப்பா ஏன் படிக்கல, நம்ம தாத்தா ஏன் படிக்கல, நமக்கு கிடைச்ச கல்வி நம்ம எப்படி பயன்படுத்தணும், எதுவுமே கிடையாது. அவன் பாட்டன் முப்பாட்டன் அவன் அப்பன் தூக்கி கொடுத்த சாதி வெறியை தூக்கிக்கிட்டு இன்னும் அலையிறாங்க. அவன் நினைச்சுக்கிட்டானோ இது பாட்டன் முப்பாட்டன் காலம்னு, இது எங்க தலைவர் காலம். உங்க சாதி வெறி கும்பலுக்கும் உங்க சா மதவெறி கும்பலுக்கும் எதிர்த்து தொடர்ந்து களமாட்டக்கூடிய தலைவர் தான் எங்களோட தலைவர். உங்க உங்களுடைய கொட்டம் ஒருபோதும் எங்கள்கிட்ட எடுபடாது, எங்க தலைவர்கிட்ட எடுபடாது. தேவையில்லாமல் தொடர்ந்து இது போன்ற பொய்யான செய்திகளை Polimer தொலைக்காட்சி செய்தால் மிகப்பெரிய ஒரு விளைவை சந்திக்க நேரிடும். இது மிரட்டல் கிடையாது, நாங்கள் மிரட்டல் விடுவதும் கிடையாது. உங்களை போன்ற ஒரு தவறான செய்திகளை மக்களிடம் பரப்புவதை மக்கள்கிட்ட எடுத்து போய் சொ சொல்லுவோம். மக்களே வந்து உங்க தொலைக்காட்சிக்கும் உங்களுடைய சங்கி கூட்டங்களுக்கும் வந்து முழுமையான ஒரு தீர்வை கொடுப்பார்கள். நன்றி, வணக்கம்.